மகேஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாக குழு உறுப்பினர், வேலூர். இப்போ நீங்கள் ஒரு காட்சி பாருங்க.
கிளம்பு எல்லாரும் கிளம்பு. ஏய் ஏய், அங்க ஏன்னா நிக்கிற? ஏய், எல்லாரும் அனுப்பு. யூனிஃபார்ம் தானே போட்டுக்கிற? ஆ, அனுப்பு எல்லாரையும். அனுப்பு எல்லாரையும். போ நவரு. ஏய் செந்தில், யாரா? ஏய், வேற பூட்டு போடுறாத. அதை வேற பூட்டு போடுறா. யாரை சார்ல வேற பூட்டு போடுறா. அந்த பித்தளை பூட்டு எடுத்து பூட்டு போடுறா. ஒரு ஆள் கூட அனுப்பாத பாரு. யாருன்னா மிரட்டினா வீடியோ எடுத்து அனுப்பு எனக்கு, நான் பேசிக்கிறேன். எவனா இருந்தாலும் பேசிக்கிறேன் நான். பூட்டுறா. சும்மா இந்த மாதிரி எதுக்கு ஆப்போசிட்ல வந்து உயிர் எடுத்துது.
எந்த கோவில், யார் இவர்? உலக பிரசித்தி பெற்ற நம்மளெல்லாம் காத்து அருள் பாலிக்கின்ற அண்ணாமலையார் திருக்கோவில், tiruvannamalai அண்ணாமலையார் திருக்கோவிலில் தான் இந்த கொடூரமான காட்சி. என்ன கொடூரம்னா, இதை விட கொடூரமாக நடந்திருக்கு. 2 ஆண்டுக்கு முன்னாடி அங்கே ஆய்வாளர் தாக்கப்பட்டிருக்காங்க, வழக்கு. இதே சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பக்தர் உயிரிழந்திருக்காங்க. இப்படி அந்த tiruvannamalai கோவில் இன்னைக்கு யாருக்கிட்ட சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்கு? இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கிட்ட ஆலயம் எல்லாம் சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்கு. இந்த ஒரு கோவில் மாதிரி பல கோவில் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. யார் இவர்? இவருக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? இவர் யாருன்னு சொன்னா பாஸ்கர். இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவருக்கு என்ன ஒரு விஷயம்னா, இவர் ஏவா வேலுவோட உறவுக்காரர். இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஏவா வேலுடைய அமைச்சர் ஏவா வேலுனுடைய சாதிக்காரர். வேற எந்த ஒரு அதிகாரமும் எந்த வித உரிமையும் இவருக்கு கிடையாது. இவர் எந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளோ அரசாங்கமும் நியமிக்கல. ஆனால் அந்த கோவிலில் ஒட்டுமொத்த எல்லா சாமி இவர்கிட்ட தான் இருக்கும். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி கோவிலுக்குள்ள வரணும்னு சொன்னா இவர் அனுமதி கொடுத்தா தான் வர முடியும் போல. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. என்ன ஒரு குரலை உயர்த்தி பக்தியா வணங்கக்கூடிய கோவில்ல ஏய் ஓய் எல்லாம் யூனிஃபார்ம் போட்டு அதை போடுறா இதை போடுறா யார் வர்றா பார்த்துக்கலாம். யாரோ ஒருத்தர் வந்து கேட்கறாரு போல இருக்குது. இவர் சத்தம் போடுறாரு, வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு. சரி, நாளைக்கு திமுக காரன் கரை வேஷ்டி கட்டி வந்தா பேசுவேன் இந்த மாதிரி சொல்லுவியா? பக்தர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். கோவில்ல குறைய சொல்ல கோவிலுக்கு வரா, தன்னுடைய மன நிறைவுக்கு கோவிலுக்கு வரான். கோவில் என்பது திமுகவுடைய சொத்து அல்ல. கோவில் என்பது ஏவாவேலுடைய கம்பெனி அல்ல. உங்க ஆட்களை வச்சு நீங்க அங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு. இவர் பாஸ்கர், இவர் வந்து ஒரு என்ன சொல்றது, தமிழ்ல புரோக்கர் சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல மீடியேட்டர் சொல்லுவாங்க. வரக்கூடிய வெளியே மாநிலத்தில் வரக்கூடிய கொண்டு போய் சாமி தரிசனம் பண்ண வச்சு அவங்க கிட்ட பணத்தை வாங்கி அந்த பணத்தை எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்குற வேலை தான் இருக்கு. நான் சொல்லல, அந்த கோவில்ல வேலை செய்யற சில பேர் என்கிட்ட போன் பண்ணி சொல்றாங்க. அந்த கோவில்ல வேலை செய்யக்கூடிய நிரந்தர பணியாளர்கள் என்கிட்ட சொல்றாங்க. அந்த கோவில்ல வேலை செய்யக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் குமுறாங்க எங்க போன் பண்ணி, ஐயா இந்த tiruvannamalai கோவில் இன்னைக்கு திமுகவுடைய ஒட்டுமொத்த திமுகவுடைய இயந்திரமா மாறி போச்சு, திமுகவுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனியா ஆயிடுச்சு, எல்லாரும் எங்களை மிரட்டுறான், வரவன் போறவங்களாம் எங்களை அடிக்கிறான், திட்டுறான், மிரட்டுறான், ஒழிச்சிருவேன், பத்த பண்ணும் இத்த பண்ணும், யார் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறான். அந்த அதிகாரி சொன்னதான் நான் சொல்றேன் உங்ககிட்ட. அதனால இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உங்க பொறுப்பு உங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிடுங்க. அவர்கிட்ட மொத்த பொறுப்பு ஒப்படைச்சிடுங்க. இல்ல நீங்க பொறுப்பான அதிகாரியா இருந்தீங்கன்னா, சம்பளம் வாங்குற அதிகாரியா இருந்தீங்கன்னா அடுத்த ஒரு ஆட்சி மாறும். அப்போ ஒரு காட்சிகள் உங்களுக்கு நடக்கும். இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், ஆட்சியார் பாக்குறாங்களே, இறைவன் உங்களை பார்த்துட்டு இருக்கான். நீங்க வாங்குற சம்பளத்துக்கு ஒரே முறையான முறையில வேலை செய்யணும். இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள்லாம் கோவிலுக்கு வரதில்லை. இது போன்ற ஊர்ல இருக்கின்ற திமுக எ.வ.வேலு கட்சிக்காரனுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் சாவி கொடுத்துட்டு கோவில் இன்னைக்கு அந்த கோவில் வந்து எப்படி இருக்கு, பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு கம்பெனியா மாறி இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்கணும். இவரை உடனடியாக சாவி வாங்கிட்டு ஒரு கோவிலிருந்து வெளியே அனுப்பணும். இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? யார் இவர்? யார் இவரை நியமிச்சாங்க? எந்த பணியாணை இருக்கு? இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்துருக்கான்? இதெல்லாம் கேட்குதா இல்லையா? பொதுமக்கள் கேட்பாங்களா இல்லையா? இல்ல அந்த ஊர்ல இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் கேட்பாங்களா இல்லையா? அந்த கோவிலில் வேலை செய்யற இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர் கேட்பாங்களா இல்லையா? யார் இவர்? தடியெடுத்தவங்களா தண்டல்காரனா? இங்க இந்த நிலை மாற வேண்டும். ஆலயம் என்பது புனிதமான இடம். ஆலயம் என்பது வணக்கத்துக்குரிய இடம். ஆலயம் என்பது பக்திக்குரிய இடம். ஆலயம் என்பது இது வந்து கமர்ஷியல் பிளேஸ் அல்ல, பணம் சம்பாதிக்கக்கூடிய இடம் அல்ல. இவங்களை உடனடியாக அந்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். எங்க அண்ணன் sekarbabu வேட்டியை மடிச்சுக்கிட்டு இந்து சமய அறநிலையத்துறையில் ஒட்டுமொத்த ராஜா நான் தான்றாரு. இன்னும் கோவில் முழுக்க அவங்க சொந்தக்கார சொத்து மாதிரியும், கோவில் முழுக்க கருணாநிதியும் உதயநிதியும் இன்பநிதியும் ஸ்டாலினும் அவர்கிட்ட அந்த பொறுப்பு கொடுத்து இந்த கோவில் முழுக்க நீ வச்சு அனுபவி ராஜான்ற மாதிரி அனுபவத்தில் பேசுறாரு. இதெல்லாம் அவருக்கு தெரியணுமா இல்லையா? இது போன்ற வரம்பு மீறல் செயல்கள் இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். ஆலயத்தை பாதுகாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.